இந்த மக்களை நம்மளால பார்க்க முடியலையே அப்படின்றது தான். அதாவது கவர்மெண்ட்டும் சரி, அங்கே இவங்களை பார்க்கவே முடியல. அவங்க அவ்வளோ பெரிய பிரச்சனையை நம்மளுக்கு முன்னாடி நிறுத்துறாங்க. ஒரு இடத்த டேம் பண்ணி ஒரு 100 இயர்ஸாக அங்கே வாழ்ந்து அதை அங்கே இருந்த இண்டஸ்ட்ரியில் வேல்யூன்னு ஜென்ரேட் பண்ணது அவங்க மட்டும்தான். அதில் மக்களோட வேல்யூ மட்டும்தான் அந்த டீயில் ஜென்ரேட் ஆன அத்தனை இன்கம்க்கும் காரணம். இதில் கேபிட்டலாக பார்த்தா ரொம்ப கம்மி. இதை வந்து அதுக்கு அதோட கதையும் பார்த்தோம், அந்த நிலத்தோட கதையும் பார்த்தோம். இதில் வந்து ஒரு உழைக்கிற மக்களும் அந்த நிலத்தை உழைச்சி அதுலேருந்து எக்கானமியை உருவாக்கி அந்த மக்களுக்கான உரிமை தான் அந்த லேண்டு. இப்போ அவங்க இந்த டாபிக் வந்து ஓவராலாகவே வந்து செம்மையாக சப்மர்ஜ் ஆயிடுச்சு. இப்போ இண்டிபெண்ட் இந்தியாவுக்கு அப்புறம் லேண்டு ஈக்விட்டபிளான ரிசோர்சஸ் எப்படி ஸ்ப்ரெட் பண்ணுறோம், பஞ்சமி நில சட்டம் வந்துச்சு, லேண்ட் ரிஃபார்ம்ஸ் வந்துச்சு. இது எல்லாமே வந்து இதுக்கு பின்னாடி இருக்கிற பாலிடிக்ஸில் அப்படியே தொலைஞ்சி சப்மர்ஜ் ஆகிட்டே இருக்கு. ஒரு ரிஃபார்ம் வருது, அதில் ஒரு ஸ்லைட்டாக ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறோம் அப்படின்னா கூட முன்னாடிலாம் வந்து அதை காரணமாக வந்து எலெக்ஷன் கேம்பெயின்லலாம் இருந்துச்சு. ஒவ்வொரு ஆட்சிக்கு வரும்போதும் இந்த மாதிரி லேண்ட் ரிஃபார்ம் பண்ண போகிறோம், நாங்கள் திருப்பி அந்த நிலங்களெல்லாம் எடுத்து ரீடிஸ்ட்ரிபியூட் பண்ண போகிறோம் உழைக்கிற மக்களுக்கு அப்படின்னு சொல்லி வருமே தவிர, இப்போ லாஸ்ட் 20 இயர்ஸாக இந்த பாலிடிக்ஸும் கம்ப்ளீட்டாக போயிடுச்சு. இப்போ யாரோட எலெக்ஷன் கேம்பெயின்லையும் அதை பார்க்கவே முடியாது. ஸோ அப்போ என்ன கைண்ட் ஆஃப் ஈக்விட்டபிள் சொசைட்டியை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோன்றதை பார்க்கும்போது அதில் முதல் காரணமாக நம்ம வைக்க வேண்டிய ஈக்விட்டபிள் டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் பப்ளிக் ரிசோர்சஸ்க்கே நம்ம பார்க்கவே இல்லைன்னா, சோஷியல் ஜஸ்டிஸோ ஒரு இனஃபான ஒரு சமூக நீதி ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறோன்ற ஒரு இடத்துல அதை நம்ம மறு பரிசோதனை பண்ண வேண்டிய கேள்வி இருக்கு. இது வந்து எப்படி பார்க்க முடியாம போகுது? எப்படி இப்படி ஒரு பிரச்சனை கண்ணுக்கு முன்னாடி நடந்துட்டு இருக்கு, ஆனா மீடியால எப்படியும் கவரே ஆகல. அப்போ அவ்வளோ மீடியால நரேட்டிவை கண்ட்ரோல் பண்றாங்களா? இதெல்லாம் தாண்டி அது ஒரு பெரும் மறதிக்குள்ள நம்ம எல்லாரையும் தள்ளிட்டே இருக்கு இந்த மாடர்ன் லிவிங் நம்ம எக்ஸிஸ்ட் ஆயிட்டு இருக்கிற. ஸோ நம்மளுக்கு ஃபீல் ஆகிற இந்த பெயினை, இந்த படத்தை பார்க்கும்போது இருக்கிற பெயினை ரொம்பவே நம்ம மறக்கக்கூடாதுன்னு நான் பிலீவ் பண்றேன். நம்ம வந்து அதை எப்படி வந்து அதை இப்போ ஆஸ் ஃபில்ம் மேக்கர்ஸாக நம்மளுக்கு வந்து இது ஒரு பயங்கரமான இடம், ஸ்டடி பண்ணி அந்த மக்களோட ஒர்க் பண்ணி அதை நம்ம கதைக்குள்ளேயும் அதுக்கு பின்னாடி இருக்கிற பாலிடிக்ஸையும் புரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன மாதிரியான உலகத்துல வந்து எவ்வளோ மறைக்கப்பட்ட விஷயங்கள் வச்சு ஒரு கவர் ஸ்டோரியா நம்ம வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கோம். நம்மளுக்கு அதுக்கு பின்னாடி நடந்துட்டு இருக்கிற ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு ரியல் ஸ்டோரி இதை தோண்டினா இதுக்கு பின்னாடி இருக்கிற பிரச்சனை ஏன் என்னோட அபிப்பிராயத்துல இது வந்து எப்படி கவர்மெண்ட்டையும் அவங்கள வந்து ஒரு கைண்ட் ஆஃப் தள்ளி வச்சு ட்ரீட் பண்ணுது, கம்பெனியோட ஒரு கைண்ட் ஆஃப் கம்பெனி இருக்கிற இடத்துல அவங்களுக்கு அலைடா தான் அது ஒர்க் பண்ணிருக்கிற மாதிரி ஒரு பிம்பம் உருவாக்குது. இன்னொரு சைடில் வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து என்னமோ வனத்துறை தான் அதை காப்பாத்துனா அப்படியே உலகத்தை வந்து அவங்க சூப்பராக பார்த்துக்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை உருவாக்குது. ஸோ இதில் ஓவராலாக இந்த மக்களை ஏதோ ஒரு வெஞ்சன்ஸோட ட்ரீட் பண்ற ஒரு ஃபீலிங் வருது. இதுல கோரா அந்த இஷ்யூ, அதாவது லேபர் அண்ட் லேண்ட், இதை வந்து அட்ரஸே பண்ணாம 70 வருஷம் ஓட்டுனதுக்கும் ஒரு முக்கியமான காரணம் இங்க வந்து இந்த டாபிக்ல வந்து நிக்கிறோம். இப்போ இந்த மக்களோட ரெசிஸ்டன்ஸை தான் நம்ம அப்ரிஷியேட் பண்றோம். அவங்களுக்கு ஒரு ஹிஸ்டரி ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் இருந்திருக்கு. அந்த ஹிஸ்டரி ஆஃப் ரெசிஸ்டன்ஸ்ல அவங்க சண்டை போட்டு இப்போ ரொம்ப தைரியமான ஒரு ஸ்டான்ஸ்ல எடுத்து நிக்கிறாங்க. அவங்க சர்வைவலே ரொம்ப டிஃபிகல்ட்டா இருக்கு. இது ஒரு ப்ரிகாரியஸான சுச்சுவேஷன், இதை நம்மளால மறக்கவே முடியாது. அவங்க எடுத்துட்டு இருக்கிற ஸ்டான்ஸ் வந்து ரொம்ப முக்கியமான ஸ்டான்ஸ். அதுக்கு கிடைக்கிற தீர்வு வந்து மற்ற நிறைய விஷயங்களுக்கு அது ப்ரிகர்சரா இருக்குன்ற ஒரு பயம் தான் கவர்மெண்ட்டுக்கும் இருக்குன்றது தான் என்னோட அபிப்பிராயம். அதே சமயம் it's a good opportunity for all of us to இணைஞ்சி ஃபைட் பண்றதுக்கு. இந்த மாதிரி ஒரு இஷ்யூ கிடைக்கும் போதும் அவங்களுக்கு ஒரு சோர்ஸ் ஆஃப் ஸ்ட்ரென்த்தாக நம்ம இருக்கோம். இந்த ஆவணப்படங்களும் இதை ஷேர் பண்ற ஒரு விஷயமும். அண்ட் I hope இது கண்டினியூ ஆகும். And I hope all the strength for them. Thank you.
நண்பர்களே, இந்த படம் பேசக்கூடிய அரசியல் இருக்கு இல்லையா, எனக்கு முன்னாடி பேசின தோழர் கூட குறிப்பிட்டு சொன்னார், நிலத்தின் மீதாக இருக்கக்கூடிய உரிமை. இன்னைக்கு நிலம் எங்கள் உரிமை அப்படிங்கிறது கட்சிகள் கூட வைக்கிறது இல்லை. அவங்களுடைய 80ஸ்ல 70ஸ்ல வந்து இது முக்கியமானதா இருந்துச்சு. நீங்க 70கள்ல 80கள்ல ஈவன் 60கள்ல வந்து தமிழ் சினிமால எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அப்ப இருந்த ஹீரோஸ் எல்லாமே ஆங்கிரி யங் மேனா இருப்பாங்க. அமிதாப் பச்சன் இருந்தா இருக்கலாம். அது 80ஸ்ல வந்து அந்த அந்த இருக்கும். அந்த ஆங்கிரி யங் மேன் அப்படிங்கிற ஒரு உருவாக்கம் அப்படிங்கிறது. ஒரு ஹீரோ அப்படின்னா ஓப்பனிங் சீன்ல வந்து பாத்தீங்கன்னா அவர் பல்ட்டி அடிச்சுட்டு வருவார். எதுக்காகனா ஏதோ ஒரு ரெஸ்கியூ ஆப்ரேஷனுக்காக வருவார். ஒண்ணு அங்க இருக்கக்கூடிய ஏதோ ஒரு ரேஷன் கடையில அநீதி நடக்கலாம், அதுக்கு எதிராக வர்ற மாதிரி இருக்கும். ஓப்பனிங் சீன் அப்படிதான் இருக்கும். இல்ல ஏதாவது ஒரு பெண்ணை வந்துட்டு ஒரு பாலியல் சீண்டலுக்கு உள்ளாக்கப்பட்டிருப்பாங்க, அதை காப்பாத்துறதுக்காக வருவார். அப்ப 60களும் 70களும் சோசியலிசம் சார்ந்து இருக்கக்கூடிய சிந்தனைகள், விவாதங்கள், இயக்கங்கள் அதிகமாக இருந்த ஒரு காலகட்டம். அதனுடைய பிரதிபலிப்பு சினிமாலே இருந்துச்சு. அப்ப நிலத்தின் மீதான இருக்கக்கூடிய உரிமை, சம உரிமைக்காக இருக்கக்கூடிய போராட்டங்கள், இந்த விவாதங்கள் நடந்து கொண்டே இருந்துச்சு. இன்னைக்கு உலகமயமாக்கல் சூழலுக்கு பின்பாக இன்னைக்கு வேற ஒரு புதிய அரசியல் சூழலுக்கு நாம் வந்திருக்கிறோம். இப்ப இங்க தனி உடைமை சார்ந்து இருக்கக்கூடிய சித்தாந்தங்கள் அதிகமாக இருக்கு, அது அதிகமாக பேசப்படுகின்றது. சினிமாவில் அது பிரதிபலிப்பு இருக்கும். இந்த டிரான்சிஷனை வந்துட்டு நீங்க வந்து அழகா பார்க்கலாம். இப்ப மௌனராகம் படத்துல வந்து மணிரத்னம் அவர்கள் கார்த்திக் கேரக்டர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடதுசாரி சார்ந்திருக்கக்கூடிய ஒரு நக்சலை சார்பு இருக்கக்கூடிய நபராக வந்து காமிச்சிருப்பார். போராட்டத்துக்காக அவங்க பிளான் பண்ணிட்டு இருப்பாங்க, அன்னைக்கு போகாம தான் அவர் வருவார். அந்த சீன் பாத்தீங்கன்னா அவரே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 90கள்ல ரோஜா எடுக்கிறார். அதற்கு பின்பாக ஆயுத எழுத்து வருது. ஆயுத எழுத்து வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க நவ தாராளமய பொருள் சார்ந்திருக்கக்கூடிய ஒரு என்ன சொல்றது, குளோபலைசேஷன், லிபரலைசேஷன் இந்த பாலிசி வந்ததுக்கு பின்பாக இருக்கக்கூடிய இளைஞர்கள் கூட்டம் அவர்கள் எப்படி இருக்கிறார்கள் அல்லது அவருடைய பார்வையில் அந்த அரசியல் பேசியிருப்பார். இந்த டிரான்சிஷன் வந்து நீங்க பார்க்கலாம். அப்போ ஒவ்வொரு காலகட்டத்திலும் என்ன கருத்தியல் ரீதியாக இருக்கக்கூடிய இன்ஃபுளுன்ஸ் வந்துட்டு அதிகமாக சமூகத்துக்கு போய் சேர்கின்றது. அப்ப 80கள்ல இருந்த அந்த நிலத்தின் மீதான இருக்கக்கூடிய உரிமைகள், சோசியலிஸ்டிக் பிரின்சிபல் சார்ந்து இருக்கக்கூடிய விவாதங்கள் இன்று ஏன் அதிகமாக நடைபெறவில்லை? அப்போ உலகமயமாக்கல் சூழல் ஒரு புதிய கல்ச்சரை வந்து உண்டாக்கியிருக்கு இல்லையா, எக்ஸ்ட்ரீம் லிபரலிசத்தை உண்டாக்கியிருக்கு இல்லையா, அந்த தனி மனித சுதந்திரத்தை தூக்கி பிடிக்கக்கூடிய ஒரு தன்மையை உண்டாக்கியிருக்கு இல்லையா? அந்த பிரச்சனையிலிருந்து அந்த ஒரு அது உருவாக்கி இருக்கக்கூடிய அந்த ஒரு சூழல்ல இருந்து இப்ப இந்த பிரச்சனையை எப்படி அணுகுவது?